அது ராமர் கோயிலெல்லாம் கிடையாது. ராமர் பிறந்த இடமும் அது கிடையாது. எது? அயோத்தி. அவங்க அம்மா கோசல நாட்டுல போய் ராமரை பெற்றிருக்காங்க. ராம ஜென்ம பூமியும் அது கிடையாது. ராமருக்கு உண்டான கோயிலும் அது கிடையாது. எல்லாமே பொய். ராமர் இவர்களுடைய ஹீரோ அப்படின்னு சொல்றது எதுக்கு அப்படின்னா, பாமர மக்கள் கிட்ட ராமரை பற்றி பெரிய படம் வரைஞ்சு காட்டிட்டாங்க இவங்க. இங்க இருக்கிறவன் ராமர் எங்களுடைய ஹீரோன்னு சொல்றான் அப்படின்னா பகுத்தறிவு இல்லாதவன், அந்த ஆரியத்தை ஆதரிக்க கூடியவனா இருப்பான். ராமர் எப்படி ஹீரோ ஆனார்னா ஆரியத்தை ஆதரித்ததுனாலதான் ஹீரோ ஆனார். ஆரியர்களை, ஆமா,
ஆரிய தர்மத்தை காப்பாத்தினாரு. அந்த அவங்க சொல்றபடி அந்த தர்மத்தை காக்கிறபடி ராமர் நடந்து கொண்டார்.
அதான் ஆரிய தர்மத்தை இந்தியாவுக்கு அதை கடைபிடித்து நிலைநிறுத்தினார் அவரு. அப்ப அவர் வந்து இந்த மண்ணுக்கு மிகப்பெரிய பாதகம் பண்ணியிருக்காரு. மகர்னு ஒரு ஜாதி, பழங்குடி மக்கள் மகாராஷ்டிராவுல, அவங்க பேர்லதான் இன்னும் மகாராஷ்டிரா இருக்குது. அவர்களை அந்த அந்த மகாராஷ்டிராவினுடைய உரிமைப்பட்டவர்கள், பூர்வகுடி மக்கள், அந்த மக்களை இந்த ஆரியன் என்ன பாடுபடுத்திருக்கான்.
பூர்வக்குடி மக்கள்.
இதுக்கெல்லாம் காரணம் ராமர் தான். ஆரியன் வந்து நம்ம எல்லாம் அடிமைப்படுத்துவதற்கு ராமர் வழிவகுத்திருக்கார். சரியா? இது என்ன பண்ணிருக்கார் அவர் இந்தியாவுக்கு? ராமர் இந்தியாவுக்கு என்ன பண்ணிருக்கார்? இந்தியாவுல உள்ள மக்களை எல்லாம் ஆரியர்கள் அடிமைப்படுத்துவதற்கு வழிவகுத்தவர் ராமர். அதற்கு அப்புறமா உடந்தையா இருந்தவன் கிருஷ்ணன். இவன் ரெண்டு பேருமே இந்திய இந்த மண்ணினுடைய பூர்வ குடிகளுக்கெல்லாம் தீமை செய்தவன்.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.